ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ திற்பரப்பு அருவி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திற்பரப்பு அருவி எங்கே இருக்குன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குலசேகரம் பகுதியிலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. திற்பரப்பு என்ற ஊரில் தான் இந்த அருவி இருக்குது. இந்த அருவியை குமரி குற்றாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அருவி கோதையார் நதியில் தான் அமைந்துள்ளது. கோதையார் திற்பரப்பில் அருவியாக கீழே பாயுது. இந்த அருவி பேச்சிப்பாறை அணையிலேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி 300 அடி நீளமும் முற்றிலும் பாறைகளால் ஆன ஆற்று படுகையுடன் காணப்படும். இந்த அருவி 50 அடி உயரம் கொண்டது. வருடத்தில் 7 மாதம் அதிக அளவு நீருடனும் சீற்றத்துடனும் காணப்படும். இந்த நீர்வீழ்ச்சியின் மேற்பரப்பில் 250 மீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்ட நீர்த்தேக்க திட்டமானது சுற்றுவட்டார வயல்களுக்கு பாசனத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த நீர்வீழ்ச்சிக்கு அருகில் ஒரு நீச்சல் குளமும் பூங்காவும் அமைக்கப்பட்டிருக்கு.
இங்கு அருமையான பாலம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சுற்றுலா செல்வோரின் வசதிக்காக படகு வசதியும் செய்யப்பட்டுள்ளது. ஆற்றின் இடது பக்க கரையின் நீர்வீழ்ச்சிக்கும் நீர்த்தேக்கத்துக்கும் நடுவே மகாதேவர் கோவில் உள்ளது. இது 12 சிவாலயங்களில் 3வது சிவத்தலமாகும். இந்த கோவிலில் சிவபெருமான் தக்கனின் வேள்வியை கலைத்த பிறகு வீரபத்திரன் என்னும் உக்கிர வடிவில் அமைந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டியர் கால கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இந்த கோவில் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு கூறப்படுது.
கன்னியாகுமரி வந்தீங்கன்னா திற்பரப்பு அருவி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. Thank you friends.